அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு இருக்குது. வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா வரும். லொக்கேஷன் வந்து மதுரை பொன்மேனி கிட்ட இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வீடு வந்து தனி வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு பெரிய வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மதுரை பொன்மேனி கிட்ட வரும் வீடு. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மெம்பர்ஷிப் ஆனவர்களுக்கு மட்டுமே.